பேரன்பு வணக்கம். திருமலை திருப்பதியில் அழகாக இயற்கையோடு ஒரு வாக்கிங் ரொம்ப சிறப்பாக. அங்கே ஒரு டேம் இருக்குது, கோ கோகரு டேம் ரொம்ப அருமையாக இருக்கும். அதிகாலையில் எழுந்திரிச்சிட்டு அஞ்சு மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு அப்படி சிறப்பாக ஒரு வாக்கிங் பண்ணும்போது டேம், இந்த டேம் அருமையான இயற்கை எழில் சூழ்ந்த திருமலை மேலே ஒரு அருமையான இடம். தண்ணி போய்கிட்டுருக்கு, நல்லா மிஸ்ட்டு, நல்ல ஒரு அருமையான இயற்கை. அந்த டேம் மேலே தான் நடந்து போய்கிட்டுருக்கோம். திருப்பதி வந்தால் பக்கத்தில் தான், அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த ஒரு டேம் பார்க்கலாம். அருமையான ஒரு நீர்த்தேக்கம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுற்றி மழை, மழை வானம் மேகம் பொழிய காத்திருக்கின்றது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வரப்போகுது. திருமலை திருப்பதி கோகர்பம் டேம், இது பேர் கோகர்பம் டேம். இதை பற்றி டீட்டெயிலாம் அந்த போர்டில் போட்டிருக்காங்க. திருமலை திருப்பதி தேவஸ்தானம், கோகர்பம் டேம், திருமலா. காலையில் எந்திரிச்சோடனே ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்கள் தான் இங்கே தமிழில் வந்து ஒலிக்கிறது. எல்லா இடத்துலையும் இந்த ரேடியோ கட்டி இப்போ தான் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடி தான் எழுப்புறாங்க. ஒவ்வொரு விஷயமும் அற்புதமும் ஆனந்தம் இருக்குது. பல்வேறு விஷயங்கள், செல்வ செழிப்பிற்குரிய விஷயங்களை கவனித்து பார்க்கலாம். திருமலை திருப்பதி அடிக்கடி போயிட்டு வாங்க. திருப்பதி போயிட்டு வந்தால் உங்களுக்கு திருப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, உண்மை. முடிஞ்ச அளவுக்கு எங்கெல்லாம் போகணுமோ எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு இடத்தையும் போகிற இடத்த என்ஜாய் பண்ணுங்கள். நான் இப்பொழுது திருப்பதியில் இந்த கோகர்பம் டேமை வந்து ரொம்ப அருமையாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். கார்லாம் அப்படியே வந்து அங்கே போய் நிறையா தங்குற இடங்கள் இங்கிட்டு நிறையா இருக்குது. சிறப்பு. நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.